அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் இந்த கிராமத்துல விறகு வெற்ற வேலனுக்கு மனைவியாக வேலாய் என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த ஆளு காட்டுக்கு போனவர் இன்னும் காணலையே. சரி, சுற்றிலும் தேடி பார்க்கலாம், எங்க போயிருக்காரு தெரியலையே.
வணக்கம் அண்ணி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா அண்ணி?
எந்த குறையும் கிடையாது. உங்க புண்ணியத்துல எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கிறேன்.
உங்கள் புண்ணியத்தில் தான் அண்ணி நான் நல்லா இருக்கிறேன்.
வாய மூடுங்க சும்மா. ஏன் புண்ணியத்துல நீங்க நல்லா இருக்கீங்க? சரி,
சரி அண்ணி, ஏன் அண்ணி கூப்பிட்டீங்க?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் வந்தார பாத்தீங்களா?
அண்ணனா?
ஆமா.
அண்ணி கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
ஏன் இவ்வளவு நாளா ஏன் பேசல நீங்க?
அந்த கதை மட்டும் கேட்காதீங்க.
ஏன் எதுக்கு கேட்காதீங்க?
குடும்பத்தில் சண்டை வந்த அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவீங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த கதை வேணாம் அண்ணி.
ஏன் எதுக்கு? ஏன் சொல்லுங்க.
ஆஹா, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சரி,
அப்புறம் பிரச்சனை வந்து ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிடும். உங்கள் குடும்பம் பிரிஞ்சிடும்.
எங்க குடும்பத்தை பிரிக்கிறதுலயே இரு முதல்ல நீ.
நான் பிரிக்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும் எங்கள் அண்ணனும் நீங்களும் சந்தோஷமாக வாழுங்க.
ஆ சரி. ஆமா, ஒண்ணு வந்தார பாத்தியா நீ?
அதான் நீ கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
பேசினாரு, என்ன சொன்னாரு?
பார்த்த ஒன்று ரூபாய் கேட்குறாரு.
ரூபா கேக்குறாரா? ஆமா, சரக்கு சாப்பிடுறதுக்கா?
ஆமாம், சரக்கு சாப்பிட்றதுக்கு. 135 ரூபாய் கேட்டார்.
ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற?
கொடுக்கல. 135 ரூபா கொடுக்கல.
ஏன் கொடுக்கல?
130 ரூபா தான் கொடுத்தேன். ஏன் கொடுக்கலன்னு கேட்குற, சரக்கு சாப்பிட்றதுக்கு கேட்குறாரு.
வாய மூடு. சரக்கு சாக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன்னு கேக்குறேன்.
அதான் நீ 135 ரூபா கொடுக்கல, 130 ரூபா தான் கொடுத்தேன்.
ஆ, எதுக்கு கொடுக்கறேன்னு கேக்குறேன். ஏன் கொடுப்ப? எதுக்கு கொடுப்ப? ஒரு 1500 கொடுத்தா கூட பரவாயில்ல, 130 ரூபாய் குடிக்கிறது கேக்குறிய.
நான் என்னடா எங்கள் அண்ணி புரிஞ்சிக்காம பேசுகிறாங்க.
டே உன்னை நம்பிதான் குத்தாரு.
என்ன நம்பி ஏன் கொடுக்குற?
அண்ணன் தான் சொன்னார், அண்ணி வருவா அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னார்.
என்கிட்டயா?
ஆமாம்.
என்கிட்ட ஒரு ரூபாய் கிடையாது இப்பொழுதுக்கு, தரமாட்டேன்.
அப்போ தரமாட்டியா?
ஏன்னா வேலை தான் சொல்லுங்க, வேலை செஞ்சு கழிச்சிடுறேன்.
வேலை செய்வனியா? அண்ணிய புறம்போக்கில் 40 ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு.
சொல்லு. அது கூட புறம்போக்கல.
நாங்களாம் புறம்போக்கு பசங்க, புறம்போக்கில் தான் நிலம் வச்சுருப்போங்க.
அப்பதுல இருந்து பாக்குற கரும்பு நட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன ஒரு வேலை இல்லையே.
மொத்தத்தில் கரும்பு தான் நீ போட்டு வச்சுக்கிறீங்க.
தாய மூடு சும்மா. கரும்பு போட்டு வச்சா அது என்ன பண்ண சொல்ற?
கரும்பு தோட்டம் தான் வேலை.
ஏய், தாய் மூடுற யார்?
இப்போ வந்து கொளத்தாண்ட வேலை.
ஆமா, ரொம்ப வேலை எனக்கு.
சரி, நீ அப்படியே வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னார், டே தம்பி தம்பி அண்ணி இங்கே வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு? வருவா என்ன பார்த்து அனுப்பி வைக்க சொன்னாரு?
உங்களை பார்த்தா வை சொல்லி அனுப்புடா.
வாய மூடுங்க சும்மா. எங்க வீட்டுக்கார பாக்கணுன்ற பார்த்து அனுப்புன்ற.
அண்ணா
அம்மா அந்த ஆளு அங்க பசியோட பத்துக்கிறான் போமா சீக்கிரம்.
என்னங்க இப்ப சொல்றாரு அவரு?
அவர் மச்சனை குறும்பு பேசுற போமா.
யார் யார் என்னென்ன பண்றாங்க அதை பாத்துக்கிற வேலையா.
இதுதான் எங்கள் அண்ணிக்கிட்ட பேசக்கூடாது.
நீ பேசாத என்கிட்ட முதல்ல நீ.
சரி போங்க அண்ணி, எங்கள் அண்ணன் அவங்க பண்ணிக்கிறாரு.
சரி, இதோ ஒரு பாரத்தை, இந்த பாறை மேல ஏறி கூப்பிடுறேன்.
ஓ மாமா,
பாரா
என்னடா இது இவ்வளவு நேரம் கூப்பிடுற?
வாய் மூடு.
இந்த ஆளை காணலையே.
ஐயோ என்ன ஜனங்கராயா கம்யூனிட்டி முண்டை.
ஓ மச்சான்,
ஏய் இடுப்பு வச்சுக்க போத்துறியே.
என்னடி இது பாரு ஆடுது?
பாரு ஆடுது, டிக்கெட் ஆடுது.
ஐயோ எங்க வீட்டுக்காரு?
ஐயோ உங்க வீட்டுக்காரு அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் மேல தான் ஏறி நிக்கிட்டா?
ஏன் என்னய்யா?
ஏன் ஆள் பத்துக்கு தெரியல?
ஏன் என்ன
என்ன என்னவா? ஆமா என்ன கை வீசி வந்துக்கிற கஞ்சியா தர்றேன்.
இது பாரு நினைச்சு.
தாலி கட்டின அப்ப தெரியல பாரு என் வீட்டுக்காரனே.
யோ இங்க இருக்கிறத பாரு நினைச்சு மேலே ஏறி கூப்பிட்டு நீ இருக்கிறத பார்த்தேன் நானு.
ஆ சரி கஞ்சியா தந்தியா இல்லையா?
எடுத்துன்னு வரல.
கஞ்சி கஞ்சி இல்ல இல்ல டாவா.
இல்ல இல்ல இல்லடா. ஆமாண்டா.
ஏய் அடிக்காச்சு வர நேரமா நான் காத்திருப்பேன் நேரமா.
அம்மா அம்மா,
என்னப்பா இது? ஐயா ஐயா, ஏய் இப்ப நான் வச்சேன், நான் இப்ப வச்சேன் கைய மேல வச்சுனடியா?
எதை எதன்னு கேக்குறேன். ஏன் அடிச்சுனா?
ஏன் ஊரை ஒண்ணா கூட்டுறா? அடிச்சா அடிக்கிறது முன்ன ஊரை ஒண்ணா கூட்டுற.
ஆமா.
அடி நார முண்டை, அடி ராஜ்கோல் கொப்ப ராஜ்கோல், உன் பெரியப்பா பீச் கோல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கூல், ஓத்த பல்தரண்டி. ஏய் புறா புறா அடியா எடுக்கிறா? அவளை சாத்துக்கு முன்ன உன்னை சாத்திடுவேன். யார் வாங்க போத்தியா? இன்னைக்கு பார்க்க போறா யார் வாங்க போத்துனே? இன்னைக்கு பொழுது தள்ளிடுறப்பா. அடி கச்சி வர கச்சி வர கச்சி வர கச்சி வர என்ன ராமா நான் காத்திருப்பாச்சேன். ஏய் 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 ஐயோ ஐயோ ஏய் ஏய் ஐயோ ஐயோ ஏமா ஏமா
ஐயோ அம்மா அம்மா
என் மாவள வளாசி தள்ளிட்டு பாடுறா. டேய் குமுறு குமுறு குமுறி ஏத்திட்டு பா.
அம்மா அம்மா அடியாத்தாடி
ஐயோ ஐயோ சட்டா
ஏமனையா சுத்தமான பொறிக்கல காடி.
நானு லக்காடியா
லக்காடி
பொட்டிக்காரி சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா. என்ன சும்மா இருந்த என்ன என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
அடிக்கிறானே
இரும்போ எகுமுனையோ ஒண்ணுமே புரியலை. இரும்போ எகுமுனையோ
பாரா.
இரும்போ எகுமுனையோ ஒண்ணுமே தெரியலை. இரும்போ எகுமுனையோ.
என்னாச்சு ஜிவியா ஆயுரா? அம்மா
சும்மா இருந்தாலும் சொல்வாங்கி அடிக்கிறானே இரும்போ எகுமுனையோ.
என்னான்னு தெரியலையே இரும்போ எகு முனையும் பின்னா.
நான் என்ன சொல்வேன் அம்மா,
வாயில வந்து சொல்லுமா.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல.
காஞ்சிபுரம் பக்கத்துல நத்த கொல்லு
அட பாயிடாத சொல்லலடா
உள்ள கடா பல்லு சொத்த பல்லு என்னடா அவன்? நானா செத்தா போட்ட ஓப்பாரி வச்சுக்கிறாளப்பா.
அம்மா,
ஓ
நான் பொண்ணா பிறந்த கொல்ல. இந்த ஊர்ல ஒரு பொடி மண்ணா பிறந்திருந்தா.
ஐயோ ஐயோ, மைக் செட்டா டைபர் அடி வாங்கி போய்க்கிட்டியா?
எந்த ஒரு உடையாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்ப.
ஆ உடையாரு சட்டி பானை செஞ்சிருந்தா அவரு அந்த மாதிரி இல்லாதான் செஞ்சிருப்பா.
அம்மா, என் மேனி எப்படி அப்படி மேனி தெரியுமா?
யாருங்க?
எனக்கு தும்பா பூ மேனியடா,
முந்தானியத்து துலக்க நாண்டே பாடி ஆடியா,
எனக்கு வண்ண பூ மேனியடா.
நாளைக்கு நீ வண்ணா நாண்டே பாவி ஆடியா. எங்க அத்தா தொடங்கிற? ஏய்
நான் பொண்ணா பிறந்த கொலை உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு வர்றப்பா, நீ போன இடம் திரும்பியோ உன் தாலி அறுந்து போமோ, என்னை எட்டி எட்டி வைத்து மலை ஒதுக்கிறியாடா.
ஆ நானு ஆமா 9 தாலிக்கு.
உன் கைக்கு என்னடா வரும், உன் காலுக்கு என்னடா வரும், உன் பல்லு மொத்த கீழே விழுந்து போவோம்.
ஏய் எட்டு எட்டு நீ வச்சுட்டு நான் வச்சுக்கிறேனா?
ஆமா,
ஒருத்த இடத்த விட்டு நவரு கூடாது, எவ்வளவு அடிச்சாலும் வீட்டு உள்ள தான் இருக்கணும்.
ஐயோ
இன்னைக்கு யாரு வந்தாலும் கூட பார்த்து கிடையாது.
வேணாங்க,
எட்டு எட்டு வச்சுக்கிற மொத்த பேர் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. ஒருத்தா லூசா நானு. ஏய் எங்க நவுறா, எங்க நவுறா, எங்கடி நவுறா?
ஐயோ
மத்த ஐயா யார் தெரியுமா, யார் தெரியுமா, யார் தெரியுமா, யார் தெரியுமா?
நான் ஐயோ வேணாங்க வேணாங்க.
அத்த பாக்குற. ஏய் இன்னைக்கு சேத்துக்கு போறேன்டி மாவால, இன்னைக்கு கூட பார்த்து கிடையாது. மாவால வேலிக்காத்தா மாத்த சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்து. ஏய் எங்க ஒன்
வாடா, ஏய் வா இப்போ, ஏய் வாடானே.
ஏய் அம்பேல் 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 விட்டா கம்முன்னு விட்டுடணும்.
என்ன
பூமியில ஆயிரம் கணக்கு அதெல்லாம் நீ எடுக்கிற. செங்கல் 10 ரூபாய்க்கு கை வைடியா என்ன?
இப்ப அடிப்பியா? எப்படி ஒதுக்கிற, எப்படி ஒதுக்கிற?
யாரு? ஏய் ஏய்
ஏய் போட்டுன்னு வச்சுக்க. ஏய் மூஞ்சி பேண்டுக்கு அப்படியே ஒழுங்கா இருந்துக்க நீ தான்.
யாரு? காலையில எழுந்து வீட்டு வேலை செஞ்சு கஞ்சியை தராத முன்னாடி பண்ணிட்ட. எங்க போயிட்ட? எவனா கூட பேசிட்ட? எவனடி பார்த்துட்டு வர்ற?
ஏய் வீட்டு வேலை செஞ்சிருந்தா உனக்கு எவ்வளோ திமிருந்தா எனக்கு கேட்ப அந்த கேள்வி.
என்ன என்னதா? ஆமா நீ கேட்கறது செய்வ.
உனக்கு வீட்டு வேலை செய்ய வேணாமா, உனக்கு ஊத்த கஞ்சியாக்க வேணாமா? வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வீட்டு வேலை செய்ய வேணாமா, உனக்கு ஊத்த கஞ்சி ஆக்க வேணாமா?
மிருதங்க வாசிக்கிறேன்னா அவளை பார்த்து சிரிச்சுங்கடா.
என் தம்பி அவன்.
அவனை வச்சுக்கிறியா நீ?
ஐயா வாய மூடு.
அவன் ஏன் சிரிக்கிறான்?
யாரை வச்சுக்கிறேன், யாரை வச்சுக்கிறேன்னு சொல்றேன்.
ஏய் வானா மேல கை வச்ச தாறு மாறு ஆயிடுவேன்.
ஐயோ அவனு
மவளை தாறு மாறு தக்காளி சோறு.
யாரு? யோ போன யோ, எவ்வளோ வேலை இருக்குது, போட்டது போட்டபடியா கிடக்குது, வீட்டுல எவ்வளோ பொருள் இருக்குது.
என்னடி வீட்டு வேலை செஞ்ச? என்ன வீட்டு வேலை செஞ்ச? என்ன வேலை?
ஏண்டா போனா போதுன்னு உங்க அம்மாவுக்கு தான் சோறு ஆக்கணும்.
என்ன?
போன போது உக்கா ஒரு தாலி அறுத்துட்டு வந்துக்கிறாள, அவளுக்கு வச்சு கொடுத்தவள எவ்வளோ வேலை கிடக்குது. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஏரி வேலைக்கு வர போகணும் காலையில.
ஏரி வேலைக்கு நீ
ஆமா, எவ்வளோ கஷ்டமாக்கு தெரியுமா?
ஏரி வேலை ஐயோ நவுந்து போதாமே ஏரி வேலை.
இடுப்புலாம் நோவுது எனக்கு. ஆமாய்யா.
ஐயோப்பா, பொம்னாட்டிக்கு போய் அப்படியே ஜென்மத்தை ஒடிக்கிறீங்களாமே. அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம். வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுந்தான் பாக்கத்துல, பசங்க எழுந்தான் பாக்கத்துல, 10 பாய் கூட சுத்துது. எழுந்த உடனே ஆட்டாலே போட்டா எடுத்துட்டாங்களா? அப்படியே பேய் மாரி போய் நிக்கிறீங்கடி போட்டா எடுக்க. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டபுரம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா 6 மணி நேரம் கட்டபுரி போட்டு இட்டுக்கிறீங்க. அரைபாண்டு மண்ணு தேரலாங்க. உடனே மற்ற எங்குதுன்னு பாக்கிட்டு பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்.
யோ 20 பேர் எப்பா?
இப்ப 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் நாசமா போச்சு.
ஏன் என்ன?
உக்காயின்னு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? இவன் அவனை வச்சுக்கிறாளாடியே, அவன் இவனை வச்சுக்கிறாளாடியே, இதெல்லாம் உக்காந்து சொல்றாளே, அவன் எவனை வச்சுக்கிறாளாடியே.
யோ
அண்ணா,
இப்ப உனக்கு எப்படி தெரியுதா?
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
பா, நீ ஏரியில செய்றீங்க, நீ அண்ணியா
ஏரியில செய்யறேன், மதுவாண்ட செய்யறேன், வந்து பார்த்துட்டு போ. யார் அவன் ஏரி வேலை செய்யறேன்னா ஏரியில செய்யறாங்களா?
எங்கன்னா போய் செய்யுங்க போங்க, ஒன்றும் இல்லை.
என்ன வேறு உறுதியா? அதான் கேட்டேன்.
யோ இங்க பாரியா, இதே வேலையா நல்லா இருக்கணும் கெடுத்துரு பழக்குது நீ.
ஓ சிவ சிவா. யாருக்கா என்னடியா கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுதுடியே.
சரி, கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுது இல்ல?
ஆமா.
இந்த வயசுல ஒரு பூச்சா ஒரு புழுவா என்ன இருக்குது சொல்லு.
இதோ பறக்குது பாரு, இதோ பறக்குது பாரு, இதோ பறக்குது பாரு, எடுத்து விட்டுக்கோ.
பாக்குறீங்களா சொல்லுங்கம்மா. ஒரு குழந்தை இல்லை இந்த வயசுல. என்ன அது இல்லையா?
இல்லைன்னா டெய்லி காப்படி அரைச்சி ஒரு வயசு துணி புழுவா பூச்சா பிடிக்குது.
அது கிடையாதுங்க. ஒரு குழந்தை தான் இருக்குதா, குஷ்டு குஷ்டு போய் எதிர் கொடுத்து மேல படுத்துக்கிற.
என் மேல தப்பு சொல்லக்கூடாது.
ஏன் என்ன?
4 சமயம் விரவு வெட்டுறேன், உடம்புலாம் பேஜராகுது. போய் ஒரு கட்டிங் சாப்பிட்றேன், சித்தெரும்பு சீண்டு மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கட்டிங் சாப்பிட்றேன், கட்டெரும்பு நோண்ட மாதிரி இருக்குது. மறுபடியும் ஒரு குவார்டர் போடுறேன், யானை வந்து பேல மெருகிற மெருகுது. அப்படியே வந்து எதிர் தெரு மேலே பார்த்துக்கிறேன். ஏண்டியா நம்ம வீட்டு மேலே கெடுத்து 4 ஓலை அது எடுத்து போட்டு ஆண்டவன் கொடுக்கறத நானா வேணான்றேன்.
நான் இருக்கிறது இனிமே கூட வாழ போறதே கிடையாது. நான் செத்துறேன். அதை விட என்னையா சாக சொல்றேன்?
சாவுடியே போய் சாவுடியே.
ஏன் என்ன சாக சொல்றேன்? வீட்டுல என்ன வாங்கி வைக்கிறேன்?
என்ன வாங்கி வைக்கல?
ஏ அரிசி இருக்குதா, மிளகாத்தூள் இருக்குதா, ஒரு காஞ்சி கருவேப்பிலை தான் கேட்குது ஐயா.
வாங்கி போட்டு தானே வச்சுக்கிறேன்.
கண்டவனுக்கு பிறந்த பையா, டேய் போன வந்து விருதாளுக்கு பிறந்த பையா, வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிறேன்?
ஏய் யார் நானு? என்னடி வாங்கி வைக்கல?
சோறாக்கல சோறாக்கல கேட்குறியாடா சொல்லு.
எல்லாம் தாண்டி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். பொம்னாட்டி நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா, பொம்னாட்டி நீ தான் சிக்கனமா குடும்பம்னா. என்ன அக்கா அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்த 1.5 வருஷமா அது வரணுமா இல்லையா? சொல்லுமா நியாயத்தை?
கேட்டு கிடைக்காதீங்க, சிரிக்கிறாங்க பாருங்க சேர்ந்து கொடு.
ஆ வராதுமா?
ஏக்கா அரை கிலோ மிளகாத்தூள் எங்க 1.5 வருஷம் வருமா?
ஏன் வராதியா? மூக்கு பொடியா கொஞ்சம் தண்ணி போடுறாங்க, மிளகா பொடி குழம்புல நிறைய போடுவா.
ஏன்?
ஒரு சிட்டிக்கு போடு, போட்டு வை.
சரி, நாலுல இருந்து மூக்கு பொடி போட்டு வைக்கிறேன்.
ஐயோ பேதி ஆகுமா?
ஏ சுத்தமான புறம்போக்கு, உன் அம்மா புறம்போக்கு, உன் அப்பன் புறம்போக்கு, உன் அண்ணன் தம்பி புறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி புறம்போக்கு, உங்க கூடமே புறம்போக்கியா?
யாரு? அடங்க யாரு? என் குடும்படி பரம்போக்கு, அடி பரம்போக்கு, நீ தாடி பரம்போக்கு, நீ பரம்போக்கு, உங்க அப்பன் பரம்போக்கு, உங்க அம்மா பரம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பரம்போக்கு, உன் அண்ணன் பரம்போக்கு, உன் பரம்பரை பரம்பரை பரம்போக்கு, உன் ஆம்பியா பரம்போக்குடி பரம்போக்கு
ஆமா.
நோ நோ நோ, அவன் ஆண்டியா யாரா?
பரம்போக்கு. என்னடா அவங்க ஆம்பியா பரம் நான் தானா? ஐயா வம்பா போச்சாப்பா.
இங்க பாரியா, நீ இவ்வளவு பேசுற வரைக்கும் உன் கூட வாயிற மாதிரி கிடையாது.
என்ன? ஏய் போடி போடி, தெருவால 10 போனா தோட்டால 10 பேர் வருவா.
தோரத்தால உன் மூஞ்சிக்கு.
கொண்டு காய்ச்சி போனா பின்னில் காய்ச்சி போடி உங்க அம்மா.
ஓ டேய், யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிஞ்சு பேசு.
பார்த்தா என்ன என்ன பண்ணுவ?
என் மேல கை வைக்கிறியா?
மேல கட்ட அங்க மேல. ஏய் அம்பேல அப்படியே விடு.
யார் மேல? ஏய், கொடுத்தன வச்சுக்க பல்லு உடஞ்சிரும்.
பேச்சு பேச்சு பேச்சா இருக்கணும், மேல கை வைக்க கூடாது.
சத்தியமா சொல்றேன், இனிமே இவன் கூட வாய போறது கிடையாது. இவன் தாலி கட்டணும்னா தாலி படுத்தாலும் குத்துது, குடிஞ்சாலும் குத்துது, நிமிர்ந்தாலும் குத்துது, ஒரு வேலை செஞ்சாலும் குத்துது. இந்தா இந்தா, ஏய் இந்தா உன் தாலி பிடி.
ஏய் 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 ஏய், ஐயோ எத்த பாரியா? ஐயோ என்ன வம்பா போச்சாப்பா. டேய் இது பாரியா? ஏய் ஏய் இது பாரியா? குடும்பம் கட்டுப்பட மரியாதையா சொல்ற வாடியா? டேய் கோவத்துல ரெண்டு ஒரு வார்த்தை பேச வாடியா? டேய் யாரும் வர மாட்டாங்களா? உங்ககிட்ட சொன்னால வர மாட்டேனே. டேய் இது பாரியா? டேய் வாடியா? அப்படிலாம் சொல்லாத வாமா, குடும்பம் கட்டுமா அப்படிலாம் சொல்லக்கூடாது, தெரியாது பேச வாமா. எங்க அம்மா வீட்டுக்கு பாரியா? மாமியாரா சொல்லி அனுப்பு மாமியாரா. அனுப்பாத்திட்டு போய் வாயா வெட்டிய வீட்டுல உட்கார வச்சிருயா, அக்கம் பக்கத்துல பெருமையா பேசாங்க. என் சக்காத்தி சொல்லி அனுப்ப. ஐயோ சிரிச்சு கிடக்குதுடா, பொண்ணு சண்டை போட்டு வந்துக்குது, அப்படியே உட்காந்து வேடிக்கை பாத்துக்கிற. சொல்லி அனுப்பு மாமியாரா. ஏய் வாடியா, அப்படிலாம் சொல்லக்கூடாது வாமா.
மரியாதை கொடுத்தா வர, வரமாட்டேன்.
இது மேல குடிக்க மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன் வா.
போ, வரமாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாத வாழ. பின்னா என்னதா
ஏய் ஏந்திரா டேய், ஓர் எடுக்கிறாங்க.
மண்ணு தான் சாப்பிடணுமா? அப்படிலாம் சொல்லாத வாமா. வாடா ராஜா. ஏய் எட்டி எட்டி பாக்குறான் அந்த பையன், வாடியா. ஏய் ஏய் வாடியா, வாடினா. வாங்க மேடம், வாங்க மேடம்.
டேய் ஏந்திரா டேய்.
வா செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி, குட்டா பிஸ்கட், மேரி பிஸ்கட், என் பிஸ்கட், வா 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 வாமா.
ராஜா, இந்த கையை இவ்வளவு நாள் எங்க வச்சிருந்தா?
யா
சாப்பிட போனோமா? அதுக்காக தான் இந்த பாம்பு புத்துக்கிட்டா அது எதுவுமே வைடா.
என்ன ஒரு வித்துவான்டா டேய்.
ஏய் வித்வா வித்வா, நீ நேத்த வித்துனியா?
இனிமே உன் வீட்டுக்கு வந்துடுறேன். என் கூட வாழற மாதிரி கிடையாது. நானு சத்தியமா சொல்றேன், உன் தலை மேல சத்தியமா சொல்றேன், இனிமே உன் கூட வாழ மாட்டேன் நானு. உனக்கு எனக்கு செட் ஆகாது.
தாலி கட்டிட்டாங்கன்னா கணவன் வீடு தான், சாவர வரலும் கணவன் வீடு தான் சொந்தம்.
யார் சொந்த?
என்ன செத்தானா? வீட்டுல தம்பி இருப்பான், தங்கச்சி இருக்கும், அதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கண்டியே. ஆம்பியார் நான் சண்டை போட்டு நான் பப்பு போனா 3 நாளைக்கு தான். சரிதானா?
ஓ எங்க அம்மா,
முதல் நாள் வாழையில, ரெண்டாவது நாள் தையல, மூணாவது நாள் கையில, அப்படியே போக வேண்டியதுதான்.
வாயலையும் கிடைக்கல.
புரியுதா?
நீ இந்த மாதிரிலாம் சொல்லாத. எங்க அண்ணா அவர் தெரியுமா?
சரி சரி சரிதாம்மா சரிதாம்மா. அம்மா இதுக்கு மேலே சண்டை போடுற ராஜா, சண்டை போட மாட்டோமா?
சொல்லு.
குடும்பம்னா சண்டை தச்சரி இருக்குதானே செய்யா. தாலி கட்டி எங்கடா அது? நான் ஏற்ற மாட்டீங்கன்னா தா போட்டுமா, போட்டுக்கு ராஜா. வா கெட்டி மேளம் கெட்டி மேளம். ஏய் என்ன கைவி பாடில? ஏய்
ஏய் யாரா
மோள அடிச்சா எங்க அட்டிக்கு ஆகாது.
ஆவாது.
என்ன கைவி பாடில வைக்கிறாங்க?
காலில் பாடி போய் அங்க.
ஐயா ஐயா சி மா மூத்திர மோளை மூத்திர மோளை அடி.
யோ முகூர்த்த மாலையா
ஆ முகூர்த்த மேல முகூர்த்த மேல வெய் உள்ள உள்ள வெயிடி கொஞ்சம்.
ஏரியா வலி. யோ என்னய்யா?
டேய் என்ன என்ன எனக்கு குசு வந்துடுச்சு.
சரி தாலி கட்டணும்ல, என் காலில் விழு.
ஆ யாரு யார காலில் வை சொல்றா?
நீ மேல கையை வச்ச மீன் கைட்டுருவேன்.
ஏய் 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 பொம்னாட்டி காலில் ஆம்பளை வேணும், என்ன கிண்டல் பண்ணிக்கிறேன்னா?
நீ தான் என் காலில் வேணும். யோ நாங்க விழுந்த காலெல்லாம் போச்சு, இனிமே நீ தான் என் காலில் வேணும்.
ஆ பார், எதை பண்ணாலும் விட்டு கொடுத்து போறான்னு பாக்குறியா?
என்ன யா என்ன சொல்லு?
காலில் விழ முடியாது, விழ முடியாதுரியே.
யா விழியா விழுந்தா வெளில போயிடுவேன்.
ஏய் விழ முடியாதுரியே. இரு, அது வேற ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்துடுறேன். இரு வரேன். ஐயோ அம்மா, நல்ல வேலை யாரும் பார்க்கல.
அட போயா பொம்முனாட்டி காலில் விழுந்த கம்முனாட்டி.
என்ன மாதிரி ராத்திரில எத்தனை பேர் வீரங்களா போடா.